Hi friends, this is Bhavani. இந்த உலகத்தோட நியதியே இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வலி மிகுந்த உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறோம், நிறைய உதவிகளை செய்கிறோம், ஆனால் நமக்கு என்ன கிடைக்குது? கஷ்டம்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம ஃபீல் பண்ணுறோம். நிறைய அன்பு கொடுக்குறோம், நிறைய பாசத்தை கொடுக்குறோம், அவங்க எந்த சமயத்தில் என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டாலும் எல்லாத்தையும் நம்ம விழுந்து விழுந்து செய்கிறோம். ஆனால் நமக்கு என்ன கிடைக்குது? ஏமாற்றம், துரோகம், இந்த மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா? ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் இந்த உலகத்தில் நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பாங்க. எல்லாரும் இந்த கஷ்டத்துலேருந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சரி, நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதா நம்ம சேனலோட நோக்கம். சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஆக்சுவலாக ஒரு குட்டி பையன் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தானா. அப்போது அந்த ரோடோரமாக ஒரு ஆத்தங்கரை இருந்துச்சு. அங்கே ஒரு பெரிய முதல்ல இருந்துச்சான். அது வந்து என்ன சொல்லிச்சான், தம்பி நான் அந்த தண்ணிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா அப்படி சொல்லி கேட்டுச்சான். உடனே இந்த பையன், ஆஹா நான் பக்கத்தில் வந்தா நீ என்ன கொன்னுடுவ, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இப்போ இந்த முதல்ல என்னை பார்த்த பாவமாக தெரியலையா, நான் உன்னை ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படி சொல்லி ஏமாற்றி இந்த பையனை பக்கத்தில் கூப்பிடுறாங்க. பக்கத்தில் அந்த பையன் போய் ஹெல்ப் பண்ண போச்சுல, முதல்ல என்ன பண்ணிச்சுன்னா அந்த பையனை வாயில பிடிச்சி வச்சுக்கிச்சு. இப்போ இந்த பையன் சொல்கிறான், பாத்தியா பாத்தியா நீ உன்னோட வேலையை காட்டிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்ற, இதுதாண்டா உலக நியதி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிச்சான். வேணா இப்போ ஒரு மூணு பேர் இங்கே ஃபர்ஸ்ட் கண்டினியூஸாக ஒரு மூணு பேர் கண்டினியூஸாக வரட்டும். அந்த மூணு பேர்கிட்ட யார்கிட்ட வந்து கேளு, ஒவ்வொருத்தர்கிட்டயா கேளு, யார் இதை கரெக்டுன்னு சொல்கிறாங்களோ அப்புறமா நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல்ல சொல்லிச்சான். மூணு பேர் வர்ற வரைக்கும் நான் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சுன்னா, ஒரு வயசான கழுதை ஒன்று வந்துச்சான். அது என்ன சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரி முதல்ல அண்ணா சொன்னதை அதுக்கிட்ட சொன்ன அந்த பையன். அப்போது அந்த கழுதை சொல்லிச்சான், என்னவே வயசாயிடுச்சு, இனிமே நீ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த என்னோட கா காட்டோட ராஜா என்னை வேணான்னு சொல்லி துரத்தி விட்டாருன்னு சொல்லிட்டு அது நினச்சி வருத்தப்பட்டுச்சான். வ அடுத்தது ஒரு வயசான ஒரு குதிரை ஒன்று வருது அதே மாதிரி. ஸோ இதுக்கிட்டையும் அந்த பையன் இந்த முதல்ல சொன்னதை சொல்கிறான். அதுவும் இதே மாதிரி சேம் ஆன்சர் சொல்லிட்டே போகுது, அதுவும் வயசானது அப்படிங்கிற. மூணாவதா துள்ளி குதிச்சுட்டு ஒரு முயல் ஒன்று வருது. அந்த முயல்கிட்ட இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த முயல்கிட்ட இவங்க நடந்தது சொல்றாங்க. உடனே முயல் என்ன சொல்லுதுன்னா, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து தெரியாது, நான் எப்படி ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லிச்சு. முதலைய கோவப்படுத்திட்டு முதல்ல வாயில இருந்த பையன் உடனே அது வந்து டக்குன்னு வாயை பொழந்துருச்சு, பையன் உடனே வெளியில வந்துட்டான். ஓகேவா? இப்போ என்ன ஆச்சு?
வெளியில வந்துட்டான். இந்த முயல் வந்து அந்த பையனை காப்பாற்றிச்சு. சரியா? இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி பேசி காப்பாத்திருச்சு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஓடி வந்தாங்க. சரியா? அந்த பையன் கத்துனா ஊர்ல இருக்கிற எல்லாருமே ஓடி வந்தாங்க. ஸோ பையனோட வீட்டுல இருந்து எல்லாரும் வந்தாங்க. அடுத்து என்னாச்சுன்னா, பையன் வீட்டில் வந்தாங்க பார்த்தீங்களா, கூடவே ஒரு வேட்டை நாய் ஒன்று வந்துச்சு. அந்த வேட்டை நாய் முயலை தின்னுடுச்சு. அப்புறம்தான் இந்த முதல்ல சொன்னது இதுதான் உலக நியதி அப்படிங்கிறதே அந்த பையனுக்கு புரிய வருது. ஸோ லைஃப்ல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நம்ம நல்லது பண்ணுவோம், நமக்கு அது ஒரு கெட்டதாக விதியும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நல்லது பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவோம். அது தப்பு. இந்த உலகத்தை நல்லதை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களை மாதிரி சில பேரால தான் இந்த உலகம் இன்னைக்கும் ஒரு நல்ல விதமாக, அதாவது சில இடத்துல நியாயங்கள் இருக்கும், தர்மங்கள் இருக்கும். ஆனால் நிறைய இடத்துல நம்ம அதை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சில இடத்துல நன்மைகள் நடக்கும். நன்மை செய்கிற நீங்கள் நிச்சயமாக அதுக்கான பலனை அடைவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்கீங்களா மனுஷனோட இயல்பு? அதாவது மனுஷனுக்கு நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக என்ன பண்ணுவான், அப்போ நம்மளை யூஸ் பண்ணிப்பான். நம்ம ஹெல்ப் செஞ்சதுக்காக கரெக்டாக ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டான், நன்றி சொல்ல மாட்டான், நன்றியே காட்டவும் மாட்டான். அவனோட தேவைகளுக்கான மட்டும் நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம். ஸோ அதனால் நம்ம நிறைய இடத்துல வருத்தப்படுறது நடக்கும். இது வந்து நிறைய பேர் என்ன சொல், மனுஷனோட இயல்பாக நம்ம ஃபீல் பண்ணிடுவோம். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பார்ப்பு. இதெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிறது மனுஷனோட குணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். இன்னொன்று எதிர்பார்ப்பு. நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்போது, அதாவது அன்பு மரியாதை எல்லாமே நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். பட் அது நமக்கு திருப்பி கரெக்டாக கிடைக்காது. அந்த சமயத்தில் நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம், நமக்கு என்னதான் கிடைக்கும், ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதை தான் நம்ம மொத்தமாக சேர்த்து ஃபீல் பண்ணுவோம். மனுஷங்களே இப்படி தான், நம்ம ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறதுனால நம்ம இப்படி ஃபீல் பண்ணுவோம், இந்த பிரச்சனையும் நடக்கும். தேர்ட் விஷயம், புரிதல் இல்லாத மனுஷங்க கிட்ட நம்ம பழகுறது. அதாவது மனுஷங்க வந்து நம்மளை ஏதாவது ஒரு தேவைக்காக மட்டும் நம்மளை யூஸ் பண்ணுவாங்க, கரெக்டா? ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கவே மாட்டோம். சரியா? நம்ம அதை புரிஞ்சுக்காம நம்ம எல்லா நல்லதையுமே நம்மளால என்னென்ன முடியுமோ எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுப்போம். கடைசியில் உட்காந்து அழுதுட்டு இருப்போம். ஸோ புரிதல் இல்லாமல் யார்கிட்ட எப்படி நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம ஓவராக அன்பாக இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். உங்களோட நோக்கத்தை அவங்க தப்பாக புரிஞ்சு எடுத்துக்கிறது. ஓகேவா? இந்த மாதிரி பீப்புளெலாம் நம்ம மீட் பண்ணிட்டு நம்ம கடைசியாக என்ன பண்ணுவோம், யாருக்குமே இனிமேல் நம்ம நல்லதே பண்ணக்கூடாது, நல்லது பண்ணால் நமக்கு தான் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். கரெக்டா? இந்த உலகத்தில் நல்லது பண்ணுறவங்களும் இருக்காங்க, கெட்டது பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரியா? நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதை யாருக்கு செய்யணும், சரியா? இவங்க நம்ம கரெக்டாக நம்ம யோசித்து சிந்திச்சு நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. சரி, இப்போ இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு மனுஷங்க நிறைய ஏமாற்றங்கள் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இந்த ஏமாற்றங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு உங்கள் மனசுல இருந்து சில விஷயத்த நான் சொல்லித்தரேன், அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. சரியா? குறிப்பாக ஒரு நாலே நாலு பாயிண்ட் தான், வேற ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் யாருக்காச்சும் உதவி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? சரியா? அவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பையுமே வைக்காதீங்க. ஓகேவா? நீங்க உங்க மனசுக்கு பிடிச்சி மனசு நிறைவா இந்த ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களோட மனசுக்காக மட்டும் அதை பண்ணணும்னு நினைங்க. சரியா? ஸோ அப்படி நம்ம இருந்தோம்னா ஏதாச்சும் எதிர்பார்ப்பு அவங்க கொடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்க எதிர்பார்த்த அன்போ மரியாதையோ ஏதாவது அவங்க கொடுக்கலனாலும் உங்க மனசை அது சுத்தமா பாதிக்காது. சரியா? உங்களுக்கு முழுமையாக அதாவது உதவி பண்ணணுங்கிற என்ன ஆசை இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருப்பேன், இந்த உதவினால என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? அப்படின்னா மட்டும் அந்த உதவியை பண்ணுங்க. யாருக்காகவும் உங்களை நீங்க மாத்திக்காதீங்க. கெட்டது பண்ணா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலர் சொல்ற சில விஷயத்த எடுத்துட்டு நீங்களா மாத்திக்காதீங்க. நல்லதே தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கான நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த எதிர்வினை உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். சரியா? அடுத்தவங்களுக்காக நீங்க எதையும் செய்ய வேணாம், உங்க மனசுக்காக பண்ணுங்க. ஓகேவா? நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். லைக் எக்ஸாம்பிள், உங்களோட டைம் வேல்யூ, ஓகேவா? அது உங்களுக்கு ரொம்பவே மதிக்கத்தக்கது. உங்களோட டைமும் நீங்கள் செய்கிற செயல்களும் அது உங்களுக்கு ரொம்பவே மதிக்கத்தக்க ஒரு விஷயம். சரியா? ஸோ நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க, சரியா, அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கணும். ம் தேவையில்லாத தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிற உதவி ஒரு நல்ல எண்ணம் உள்ளவங்களுக்கு போகுதா? சரியா? அதனால் உங்கள் மனசுலையும் ஒரு முழு திருப்தி கிடைக்குதா? அதனால் அதை நிச்சயமாக செய்யுங்க, தப்பில்லை. சரியா? யாருக்கு உதவி செய்யணும்னு யோசிச்சு செய்யுங்க. சரியா? தேவையில்லாதவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டு இருந்து வருத்தப்படுறது தப்பு. அதே சமயத்தில் தவறு அதுலேருந்து திருத்திக்கோங்க. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் முதல்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு சிலரை நம்பி ஏமாந்துட்டீங்க. அப்படி இல்லைன்னா செய்யக்கூடாதவங்களுக்கு நீங்கள் நிறைய உதவிகளை செஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடியை பட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இனிமேல் யாருக்குமே செய்யக்கூடாதுன்னு மாறணுங்கிறது அவசியம் கிடையாது. யாருக்கு செய்யணும் அதை யோசிச்சு நீங்கள் செய்யுங்க. ஓகேவா? அந்த தவறுலேருந்து இப்போ இந்த மாதிரி நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இதை ஏமாறாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி நம்ம பண்ணணும், எப்படி நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்கள் பண்ணுங்க. உங்களோட மனநிறைவு தான் முக்கியம். சரியா? சந்தோஷமா எல்லாருக்கும் உதவுங்க. உங்களை மாதிரி நல்லவங்களால தான் இந்த உலகமே இருக்குது. சீரியஸா. ஓகேவா? மன அமைதி ரொம்பவே முக்கியம். சரியா? நம்ம உதவி செய்யறதுனால கஷ்டம் வரும் அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? அது இந்த முழு உலகம் அல்ல.
ஓகேவா? ஸோ அன்பால் நிறைஞ்சிருக்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? யாராச்சும் ஒருத்தங்க வந்து நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி கெட்டு ஏதாச்சும் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு கண்டுக்காதீங்க, தூக்கி போடுங்க. நீங்கள் நல்லது செய்வீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து என்றைக்குமே மாறாதீங்க. உங்களோட கொள்கை என்றைக்குமே உங்களை வாழ வைக்கும். ஓகேவா? இந்த உலக நியதின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது. உங்கள் மனசு சொல்கிற மாதிரி சந்தோஷமாக எப்பவுமே நல்லதே செய்யுங்க, அன்பா இருங்க. இந்த உலகம் நிச்சயமாக உங்கள் பின்னாடி இருக்கும். சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.